ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவியல் செய்யலாங்க. ஏழு வகையான காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கேரட்டு, பீன்ஸுங்க, முருங்கைக்காய்ங்க, உருளைக்கிழங்கு, கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிங்க, கத்திரிக்காங்க. வெள்ளை பூசணியை தவிர மற்ற ஆறு காய்களையும் குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் எல்லா காய்களையும் சேர்த்துட்டேங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க, உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி காய்க்கு தகுந்தது அளவாக ஊற்றிக்கலாங்க. ஒரே விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாங்க. காய் விசில் வரட்டுங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் வெண்பூசணியை சேர்த்துக்கலாங்க. பூசணிக்காயை சேர்த்தோம்னா அதோட குழஞ்சி போயிருங்க. அதனால தாங்க இதை தனியாக வேக வைக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே கொதி வரட்டுங்க. பூசணிக்காய் வேகட்டுங்க. இப்போ தேங்காய், பச்சை மிளகாங்க, சீரகம் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. வெண்பூசணி ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ பாருங்க, குக்கரில் வேக வச்சதும் எடுத்தாச்சுங்க. ஒரு விசில் வந்து இப்போ இந்த காய்கறியை இதோடு சேர்த்துக்கலாங்க. தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதித்து வேகட்டுங்க. ஒரு கொதி வந்துருச்சுங்க. தேங்காய் ஊற்றின பிறகு போதுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய் சூடாகட்டுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு செவந்துருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. தாளிப்பு அவியலில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாங்க. ஏழு வகையான காயில் அவியல் செஞ்சாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.